டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
வணக்கம்ண்ணா, நான் இருகூரில் இருக்கிறேன். இது என் பேர் மாணிக்கராஜ். இந்த சம்பவம் வந்து என் வீட்டு பக்கத்தில், இதுதான் என் வீடு பக்கத்தில், என் வீட்டு பக்கத்தில் நடந்திருக்குது. அதனால் நான் அதை கேள்விப்பட்டதில் சொல்கிறேன், நான் நேரில் பார்க்கல. இப்படி ஒரு பொண்ணு வந்து வந்திருக்கிறாங்களாமா. அவங்கள வந்து ஒரு வண்டியிலேருந்து வந்து பின்னாடி வந்த வண்டி அப்படியே டோரை திறந்து கதற கதற கூட்டு தூக்கி உள்ளே போட்ட மாதிரி ஒரு சம்பவம் கேள்விப்பட்டேன். அதுதான் தெரியும். மற்றபடி இதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படி நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது. இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மூவாக ஆக்ஷன் எடுத்து அந்த குற்றவாளியை, உண்மைங்கிற பட்சத்தில் அந்த குற்றவாளியை வந்து தக்க தண்டனை கொடுத்து உதவி செய்யணும்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.